ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து சுரதா. சுரதா பற்றி தான் பார்க்க போகிறோம். சுரதாவோட இயற்பெயர் வந்து ராஜகோபாலன். சுரதாவோட இயற்பெயர் ராஜகோபாலன். சுரதா வந்துட்டு பாரதிதாசன் மீது ரொம்ப பற்று வச்சிருக்கனால அவர் பேரை வந்து சுப்புரத்தினதாசன் அப்படின்னு மாற்றிக்கிட்டாங்க. ஓகேவா? சுரதாவோட இயற்பெயர் ராஜகோபாலன், அவருடைய புனைப்பெயர் வந்து சுப்புரத்தினதாசன், அவரே வச்சுக்கிட்டது. ஓகே, அடுத்து வந்து இவருக்கு என்னென்ன சிறப்பு பெயர்கள் வந்து இருக்குது. சுரதானாவே நமக்கு தெரியும், உவமை கவிஞர் தான் சுரதா அப்படின்னு. உவமை கவிஞர் சுரதா. அவருக்கு இன்னும் ரெண்டு சிறப்பு பெயர்களும் இருக்குது. கவிஞர் திலகம், தன்மான கவிஞர். இது ரெண்டுமே அவரோட சிறப்பு பெயர்கள். சுரதாவுக்கு மொத்தம் 3 சிறப்பு பெயர்கள் இருக்குது. உவமை கவிஞர், கவிஞர் திலகம், தன்மான கவிஞர். இதெல்லாம் வந்து மற்றவங்க கொடுத்தது. அவருக்கு அவரே வச்சுக்கிட்டது சுப்புரத்தினதாசன். பாரதிதாசன் மீது இருக்க பற்றினால சுப்புரத்தினதாசன் வச்சிருக்காரு. ஓகேவா? அடுத்து வந்து அவர் இயற்றிய நூல்கள் பார்க்கலாம். அவர் இயற்றிய நூல்கள் வந்து தேன்மலை, துறைமுகம், அமுதும் தேனும், எச்சில் இரவு, மங்கையர்க்கரசி. இதுக்கான ஷார்ட்கட் இப்போ பார்க்கலாமா? சுரதாவுக்கு ஷார்ட்கட் என்ன அப்படின்னா தேன் தான். தேன் வந்து சுரக்கிறதுன்னு நீங்கள் சுரதான்னு பார்த்தோன்னே தேன் சுரக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? தேன் சுரக்குது. இப்போ தேன் இங்கே இருக்கா, தேன் மலை இருக்கா? இப்போ தேன் வந்து சுரக்குது. அதை வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிறைய இருக்குது. அது வந்து துறைமுகத்துலேருந்து வேறு எதுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணிகிட்ருக்காங்க நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற தேனை. ஓகேவா? அதனால் தேன்மலை, துறைமுகம், அமுதும் தேனும், இதுலேயும் தேன் வந்துருச்சா? ஓகேவா? நம்ம நைட்டு கூட தேனை பார்த்தா கூட நமக்கு வந்து நாக்கில் வந்து எச்சில் ஊறும். அதனால் எச்சில் இரவு, நைட்லேயும் எச்சில் ஊறும் தேனை பார்த்தா, எச்சில் இரவு. மங்கையர்க்கரசின்ற பொண்ணுக்கு தேன் வந்து ரொம்ப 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 பிடிக்கும். ஓகேவா? அதுதான் வந்துட்டு ஷார்ட்கட். ஓகேவா? சுரதானாவே தேன். இப்போ வந்து சொல்லுங்கள், நீங்களே வந்து எதையும் பார்க்காம நீங்களே வந்து இப்போ சொல்லி பாருங்கள். இயற்றிய நூல்கள், சுரதா இயற்றிய நூல்கள்: தேன்மலை, துறைமுகம், அமுதும் தேனும், எச்சில் இரவு, மங்கையர்க்கரசி. இதெல்லாம் சுரதா இயற்றிய நூல்கள். ஓகேவா? அடுத்து வந்து சுரதாவோட எந்த நூல் வந்து பரிசு பெற்றிருக்குன்னு பார்ப்போம். ஓகேவா? சுரதாவோட தேன்மலை அப்படின்ற நூல் வந்து சாகித்ய அகாதமி விருதும் பெற்றிருக்கு, தமிழக அரசோட வளர்ச்சிக்கான விருதும் பெற்றிருக்கு. தேன்மலைன்ற நூல் வந்துட்டு சாகித்ய அகாதமி விருதும் பெற்றிருக்கு, தமிழக அரசின் வளர்ச்சிக்கான விருதும் பெற்றிருக்கு. இவரோட இதழ்கள் வந்து காவியம், இலக்கியம், விண்மீன், ஊர்வலம். இது எல்லாமே இவர் வந்து நடத்தின இதழ்கள். காவியம், இலக்கியம், விண்மீன், ஊர்வலம்.
இந்த காவியம்ன்ற இதழில் வந்து கவிதைகள் மட்டும்தான் இருக்கும், வேறு எதுவும் இருக்காது. இலக்கியம், விண்மீன், ஊர்வலம்லாம் எப்பயும் போல் எல்லா இதழ்கள் மாதிரி இருக்கும்.